நம்ம விஜய் இருந்துட்டு கோவப்பட்டு மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ அபாண்டமா பழி எல்லாத்தையுமே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு அ அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிய என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ, அது எல்லாத்தையுமே பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நெறைய கேள்வி கேட்கறது, இன்னும் கேவலமா பேசுறது, அந்த பாஸ்புக்க விட்டு எறியறது, இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மல்லியோட குணத்த வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. இத்த இவ்ளோ நேரமா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நைட் எல்லாம் கண்ணு முழிச்சு, அ கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம மல்லிய வந்து கூட்டிட்டு வந்து வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா விட்டு அவங்கள நல்லபடியா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இவ இந்த ப அதாவது ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா ரெண்டு பேருமே சேர்ந்து இப்படிலாம் பிளான் பண்ணி மறுபடியும் நம்ம விஜயையும் மல்லியையும் பிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அ நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திரப்படுறாங்க. அதாவது அங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றது ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் அன்னபூர்ணி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் எனக்கு இங்க என்ன என்ன நடக்குதுன்னே தெரியல பெரியம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இந்த பாஸ்புக்கை நான் அப்ளைவும் பண்ணல, ஒண்ணும் இல்ல. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது எனக்கு வந்துச்சுன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிய கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதாவது அ இங்க இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே ஆட்டை போடுறதுக்காக தான் நீங்க வந்திருக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா கடைசியில நம்ம மல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா மனசு உடைஞ்சு போக ஆரம்பிச்சுறாங்க. ஆனா அடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அ விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. அதை பார்க்கும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம விஜய் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தப்புல, அதாவது நம்ம மல்லி எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் தெரிய வந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாமே நல்ல நல்லபடியாவே நடக்கும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பயங்கரமா செயல்பட்டு இருந்தாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் இருந்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கோவத்துல இருந்தவர் நம்ம மல்லியை திட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வருத்தப்பட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ஜெயிச்சு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வசமா மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ், அதாவது அந்த பேங்க்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா போல, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை விட்டு எங்கேயுமே போல அப்படின்ற ஒரு விஷயமும், அடுத்ததா என்ன ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்குக்கு போனதே இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் அப்படின்ற விஷயம் தெரிய வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்ச ரூபா மேட்ரு இது எல்லாத்தையுமே ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்படி இருக்கும்போது நம்ம விஜய் இருந்துட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா மல்லிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்காம இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி நேரா வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகிட்ட போய் இப்போ மன்னிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. அதாவது இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேல அந்த அளவுக்கு பாசம் வைக்கிறாரோ இல்லையோ, ஆனா மதிப்பு மரியாதை இது எல்லாமே வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு எவ்வளவோ சொன்னாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், நீ வந்து பார்த்தீங்கன்னா தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம விஜய் கிட்ட இருந்து விலகி போக வராங்க. ஏன்னா இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் எப்படியெல்லாம் தன்னோட மனசுக்குள்ள வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ஒரு வார்த்தையால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கொன்னுட்டாரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி பயங்கர கோவத்தோட நம்ம விஜயை மன்னிக்காம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விலகி போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.